தஞ்சாவூரில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சை கொங்கணேஸ்வரர் கோயிலில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முல்லை, மல்லிகை, சாமந்தி உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்கூடைகளை சுமந்து ஊர்வலமாக வந்தனர். இதனைத் தொடர்ந்து கண்ணனுக்கு பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. கண்ணனுக்கு பிடித்த சீடை, முறுக்கு, அவல், வெண்ணெய், சுண்டல் ஆகியவை வைத்து பூஜைகள் செய்யப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.